வணக்க மக்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தொண்ணூறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகையே உலுக்கிய ஒரு அமானுஷ சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பெய்ஜிங் அப்படின்ற இடத்துல இருந்து நைட்டு பதினோரு மணிக்கு கரெக்டாக ஒரு பஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு புறப்பட தயாராக இருக்குங்க. இந்த பஸ்ஸோட நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்கிறோன்னா அந்த பஸ்ஸு போகிற ரூட்டை தாங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பஸ்ஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரகாண்ட் ஹில்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறதுங்க அந்த பஸ்ஸோட பேர். ஷாங்ஷாங் அப்படின்ற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல இருந்து பயணிகளை ஏற்றிக்கிட்டு அந்த பஸ் வந்து கிளம்பிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆட்களை வந்து இறங்கி பஸ்ஸில் வந்து கடைசியாக யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிரைவரு, கண்டக்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டியும் ஒரு காலேஜ் பையனும் மட்டும் தாங்க இருக்காங்க. மொத்தம் அந்த பஸ்ஸில் நாலே பேர் தாங்க இருக்காங்க. அந்த க அதோட லாஸ்ட் ஸ்டாப் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸோட லாஸ்ட் ஸ்டாப்னு வந்து பார்த்தீங்கன்னா காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு இடத்துல தாங்க அதோட கடைசி நிறுத்தமாக சொல்லப்படுது. அப்போ போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காட்டு பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கும்போது மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை நிப்பாட்டுறாங்க. அதை பார்த்து டிரைவர் பார்த்து பஸ்ஸை ஸ்டாப் பண்ணி அந்த மூணு பேருமே பஸ்ஸுக்குள்ளே ஏறுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த நபர்கள் போல் வந்து ட்ரெஸ் கோடு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றாண்டுக்கு நூற்றாண்டு மாறுபடும்ல, அது போல் பதினாறாம் நூற்றாண்டுக்கு ட்ரெஸ்ஸை வந்து அவங்க போட்டிருக்காங்க. அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பா உள்ள பஸ்ஸுக்குள்ளே இருந்த அந்த பாட்டியும் அந்த பையனும் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க, வித்தியாசமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் டிரைவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாரோ நாடகத்தில் நடிச்சு வந்திருப்பாங்க போல், அதனால தான் ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே சொல்லிட்டு பஸ்ஸை வந்து எடுக்கிறாருங்க. திடீர்னு ஒரு சவுண்டு, அலற சத்தம் கேட்குதுங்க. அப்போ என்னன்னு பார்த்து அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை நிப்பாட்டி என்னன்னு பார்த்து கேட்டாங்கன்னா அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கங்கிற அந்த வயசு பையனை வந்து போட்டு அடிக்கிறாங்க. எதுக்கு என்னோட பர்ஸை திருடுறேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்துறாங்க. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, திரு திருன்னு முதிக்க முழிக்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்துங்கன்னு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணதுங்க அந்த பாட்டி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸை நிறுத்தி அந்த பாட்டியும் அந்த பையனையும் நடுவுலேயே இறக்கி விட்டுறாங்க. பஸ்ஸு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா பின் சீட்டில் இருக்க அந்த மூணு பேருமே அந்த பாட்டியை ரொம்ப வெறிச்சு பார்க்குறாங்க. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பாட்டி என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போகிறேன்னு சொன்னீங்க, நான் உன் பேக்கை திருடலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு மேலே நெத்தியில் வடிகிற வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு, ஒன்றும் இல்லைப்பா, உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இப்படி பொய் சொன்னேன்னு சொல்கிறாங்க. அந்த பையனுக்கும் ஒன்றுமே புரியலைங்க. பஸ்ஸில் பின்னாடி இருந்த மூணு பேரை பார்த்தாலே ஏதோ வினோதமாக இருக்காங்க, அவங்க மனுஷனே கிடையாது, அவங்க மனுஷனே இல்லைன்னு மாதிரி தான் தோணுது, ஏன்னா அவங்களுக்கு கால்கள் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அந்த கடைசி சீட்டில் இருந்த மூணு பேருக்குமே காலே இல்லைன்றதை நான் கவனிச்சேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க.
ஆனா இத வந்து நம்ம நம்பலாமா? வேணாமா? இல்ல சும்மா விளையாட்டுக்கு சொல்றாங்களான்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து முழிச்சிட்டே இருக்காங்க. அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, உடனே இந்த சம்பவத்த பத்தி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அத வந்து ஒண்ணுமே கண்டுக்கலைங்க. ஏன்னா வயசானவங்க பாட்டி ஏதோ உளறிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனா அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பஸ் நம்பர் முன்னூத்தி எழுபத்தஞ்சு அந்த ரூட்ல போன பஸ்ஸ வந்து காணோம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வருதுங்க பஸ் டிப்போல இருந்து. உடனே என்ன பண்றாங்க போலீஸ் வந்து, நேத்து நைட் ஒரு பாட்டி கால் பண்ணாங்களே, அந்த பாட்டிய கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டிய கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டிக்கிட்ட விசாரிக்கிறாங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பஸ்ஸ தேடுறாங்க, கிடைக்கவே இல்ல. ஒரு சில நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஏரியில வந்து ஒரு பஸ் ஒண்ணு மிதந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. உடனே வந்து அது தெரிஞ்ச போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பஸ்ஸ தூக்கி பார்க்குறாங்க. அதுக்குள்ள இரண்டு இரண்டு உடல்கள் வந்து சடலமா, அதாவது பாதிக்கு மேல அழுகி போன ரெண்டு உடல்கள் வந்து இருக்குங்க. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா, எவிடன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்குறாங்க. ஆனா அங்க எதுவுமே கிடைக்கலைங்க. சரி, எப்படி இவ்வளோ தூரம் அந்த பஸ் வந்துச்சு? பெட்ரோல் இரு பெட்ரோல் இருந்தும் இவ்வளோ தொலைவு வருமா? அதுவும் அவ்வளோ பெட்ரோல் இருக்குமான்னு சொல்லிட்டு சந்தேகத்துல அந்த பஸ்ஸ வந்து பெட்ரோல் டேங்க் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனா அந்த பெட்ரோல் டேங்க்ல இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தங்க. அது இல்லாம இந்த பேருந்து வந்து இவ்வளோ தொலைவு எப்படி வந்திருக்கும்? அந்த பஸ் ரூட் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கேயே அந்த கா அந்த மூணு பேர் ஏறின ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு அப்புறமே அந்த பஸ்ஸோட கடைசி பாயிண்ட்டுங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சாம் நம்பர் ரூட் வந்து அந்த ப- கடைசி ரூட்லேயே நின்றுது. ஆனால் அங்கேருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி எப்படி இந்த பஸ் வந்திருக்கும்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. பக்கம் இருக்கிற ஒரு கடையில் போயிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரோடு வழியாக அந்த ஏரிக்கு போகிற மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கடையில் போயிட்டு தொ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காலன்றதுனால சிசிடிவி அப்போ தாங்க ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஃபாரின்லலாம். அந்த காலத்தில் போயிட்டு சிசிடிவியை வந்து செக் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சிசிடிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் வந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லைங்க. அந்த மூணு பேருமே கடந்த காலத்துலேருந்து வந்ததாக ஒரு சிலரும், இல்லை அவங்க பேய் மனிதர்கள்னு சொல்லிட்டு ஒரு சிலரும் சொல்லப்படுறாங்க. அந்த சம்பவம் மட்டும் பார்த்தீங்கன்னா உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சதுங்க இந்த சம்பவம். ஒரு பேருந்து காணாமல் போயிட்டு அதில் இறந்த ரெண்டு பேருமே செத்து போய் காணப்பட்டது இதுதாங்க முதல் முறையாக நடந்ததுங்க.